வணக்கம், welcome to Mister Review channel. நான் பார்த்த திரைப்படம் அப்படிங்கிற டாப்பிக்கில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய திரைப்படம் இயக்குனர் பாண்டியராஜன் அவரோட இயக்கத்தில் விஜய் சேதுபதி, நித்யா மேனன், யோகி பாபு, ஆர்கே ரித்தீஷ் மற்றும் பலர் நடித்து சந்தோஷ் நாராயணன் அவர்களோட இசையில் இப்போ ரீசெண்டாக வெளிவந்து தியேட்டரில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்க தலைவன் தலைவி அந்த படத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்றுங்க, லோகேஷ் கனகராஜ்னா போதைப் பொருளை மையப்படுத்தி எடுப்பா அப்படி, இயக்குனர் நெல்சன் வந்து பார்த்துக்கிட்டோன்னா டார்க் ஹியூமர் வச்சு எடுப்பா அப்படி, சங்கர் வந்து பார்த்துக்கிட்டோன்னா லஞ்சம் ஊழல் இதை பற்றி எடுப்பா அப்படி, பாக்யராஜ் சார் வந்து பார்த்துக்கிட்டோன்னா கிராம பாங்கான படம், பாக்யராஜ் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு இக்கட்டான சூழ்நிலையை எப்படி கையாளுவது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜேர்னல் வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம பாண்டியராஜன் சார் வந்து பார்த்துக்கிட்டோன்னா கிராமம் சம்மந்தப்பட்ட கதை, கிராமம் சம்மந்தப்பட்ட கதை, உறவுகளை மையப்படுத்தின கதை, உறவுகளுக்கு வந்து பார்த்தா முக்கியத்துவம் கொடுத்து படம் எடுக்கிறவர்களை வெகு சில இயக்குநர்களை இவரும் ஒருத்தர். குடும்பம் தான் முக்கியம், உறவுகள் எந்தளவுக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி உறவுகளுக்கான இம்பார்ட்டன்ட் சொல்லி எடுக்கிற டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக குறைவு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அரிதா அத்திப்பு பூத்த மாதிரி வரக்கூடிய இயக்குநர்களை ஒரு ஒருத்தருங்க. படத்தோட கதை உங்களுக்கே தெரியும், ட்ரெய்லர் வந்தப்பே வந்து பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரெண்டு கணவன் மனைவிக்குள்ளே வந்து பார்த்துக்கிட்டோன்னா ரெண்டா ச ரெண்டு கணவன் மனைவி வந்து பார்த்தா சந்தோஷமாக வாழ்கிறாங்க. திடீர்னு வந்து பார்த்தா அந்த கணவன் மனைவிக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மனக்கசப்பு ஏற்பட்டு அந்த மனக்கசப்பு வந்து பார்த்தீங்கன்னா நாளடைவில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு அந்த பிரிவு வந்து பார்த்துக்கிட்டோன்னா டைவர்ஸை நோக்கி போகுது. அந்த டைவர்ஸை நோக்கி போகிறதுனால என்ன நடக்குது, ஏது நடக்குது, பின்னாடி டைவர்ஸ் கிடச்சதா இல்லையா அப்படிங்கிறது தான் படத்தோட மீதி கதை. படத்தோட மீதி கதைன்னு இப்படி நம்ம ஷார்ட்டாக ஸ்வீட்டாக சொல்லிட்டாலும் படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஆரம்பிக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்களாம் நம்பாதீங்க, சொந்தக்காரங்களாம் நமக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா தேவையே இல்லை, நீங்கள் உங்களையே உங்களுக்கு உண்மையாக இருக்கணும்னு நம்புங்க போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொந்தக்காரங்களே வேணாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா படத்தோட டைலாக் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்குது. அந்த டைலாக் வரும்போது தேட்டரில் பார்க்கணுமே, அந்த வரக்கூடிய கிளாப்ஸ் ஆகட்டும், வரக்கூடிய சவுண்டாகட்டும், வரக்கூடிய கைத்தட்டல் ஆகட்டும், அந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா அற்புதமாக இருந்துச்சு. அப்போ தான் தெரியுது நம்மளை மாதிரி எத்தனை பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொந்தக்காரங்களால் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அப்படின்னு தெரிஞ்சிச்சு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைலாக் கேட்டு அத்தனை பேர் பார்த்தீங்கன்னா கை தட்டுனாங்க. இதில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா நம்ம நித்யா மேனனும் ஒரு பரோட்டா மாஸ்டராக வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு பரோட்டா கடையில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா பரோட்டா மாஸ்டராக வந்து பார்த்துக்கிட்டோன்னா நம்ம விஜய் சேதுபதி வந்து பார்த்து நடிச்சிருக்கா. அப்படி அதுக்காண்டி அவர் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு ரெண்டு மாதம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ட்ரைனிங் எடுத்து அதுக்கப்புறம் பார்த்து நடிக்க ஆரம்பிச்சிருக்கா. அப்படி எதாச்சும் வந்து பார்த்து நித்யா மேனனை பார்க்கும்போது பார்த்த உடனே அவர் கண்டதும் காதலாயிருது. அந்த காதலை சொன்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் போய் சொல்லி ரெண்டு வீட்டோட தரமத்தோட வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி ஒரு ரெண்டு மூணு வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் குழந்தையும் வருது. அந்த பெண் குழந்தைக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா மொட்டை அடிக்கணும். ஒரு சின்ன சின்ன சண்டை வரும்போது அந்த நித்யா மேனன் வந்து அம்மா வீட்டுக்கு போடுறாங்க.
அவருக்கு தெரியாமையே, விஜய் சேதுபதி தெரியாமையே வந்து பார்த்திங்கன்னா தன்னோட பெண் குழந்தைங்க பார்த்தா மொட்டை அடிக்க போகணும், மொட்டை அடிக்கணும்னு முடிவு பண்ணி கோயிலுக்கு வந்துடுறாங்க. அந்த விஷயத்தை கேள்விப்பட்டு அந்த கோயிலுக்கு வரும்போது கோயிலுக்கு வந்து அங்கே நடக்கக்கூடிய சுவாரஸ்யமான தகவல்கள் தான் படம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொண்டு போகுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா யோகி பாபு வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருடன் கேரக்டர் நடிச்சிருக்கா அப்படி ஒரு திருடன் கேரக்டரில் நடிச்சிருக்கா அப்படி. இந்த படத்தில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா விஜய் சேதுபதி நடிப்பு வந்து சொல்லியே ஆகணும். ஒரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா நித்யா மேனன் அவங்க வந்து பார்த்துக்கிட்டோன்னா நடிக்கிறதுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா உருவம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியம் இல்லை. நான் குண்டாக இருக்கேன், ஹீரோயினாக வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒல்லியாக இருக்கணும், லீனாக இருக்கணும், நல்லா டான்ஸ் ஆடணும், வளைஞ்சு டான்ஸ் ஆடணும், அரைக்குறை ட்ரெஸ் போட்டிருக்கணும் அப்படிங்கிறது இதெல்லாம் தேவையில்லை. நடிப்பை வந்து பார்த்துக்கிட்டோன்னா தெளிவாக கொடுத்தாலே போதும், நம்மளை வந்து பார்த்தா ரசிப்பாங்க அப்படிங்கிறதுக்கு நித்யா மேனன் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு உதாரணம். தமிழில் எப்படி நம்ம மணிகண்டன் தேர்ந்தெடுத்து நடிக்கிற அப்படியோ அதே மாதிரி நித்யா மேனன் பார்த்தா ஒரு சிறந்த உதாரணம். அவங்க எடுக்கக்கூடிய கதைகள் எல்லாமே பார்த்தா அற்புதமாக இருக்கும். நடிப்பு அரைக்கினே சொல்லலாம் வச்சுக்கலேன். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு பக்கம் வந்து பார்த்தா ஸ்கோர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்ன ஒன்றே ஒன்று கத்தி கத்தி பேசுகிறாங்க இந்த படத்தில். நித்யா மேனன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடியது வந்து பார்த்துக்கிட்டோன்னா இங்கே வீட்டில் இருக்கும்போது வந்து பார்த்துக்கிட்டா மாமியார் கூட சண்டை, அவங்க வீட்டுக்கு போன அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவோட சண்டை, நாத்தனார் சண்டை, கொழுந்தியார் சண்டை மாதிரி நிறையா சண்டை வந்தாலும் அவங்க வீட்டுக்கு போகும்போது அவங்க அம்மா ஒரு பக்கம் ஏற்றிடுவாங்க. அவங்களாம் வைக்காத வைக்காத நான் சொல்லாத அப்படின்னு அவங்க ஏற்றிடும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சண்டையை வந்து பார்த்தீங்கன்னா சமாளிச்சுக்குவாங்க. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா நம்ம விஜய் சேதுபதி பின்னாடியே போவா அப்படி தன்னோட மனைவி கோச்சிட்டு போகிறாங்களே அவங்கள சமாதானப்படுத்தமே அப்படின்ட்டு கோச்சிக்கிட்டேயே வந்து பார்த்தா மாமனார் வீட்டுக்கு போகும்போது மாமனார் வீட்டுக்கு போனோன்னு பார்த்துக்கிட்டோன்னா மாமனார் வந்து பார்த்துக்கிட்டோன்னா வாங்க மாப்பிள்ள வாங்க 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 அப்படின்ட்டு அனுசரித்து வாச நல்லா வக்கனையாக பார்த்தா இது பண்ணிக்கும்போது அவர் வந்து பார்த்தா சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சாப்பிட்டு போங்க மாப்பிள்ள சாப்பிட்டு போங்க சொல்லும்போது இருங்க மாமா கை கழுவிட்டு வரேன்னு சொல்லிட்டு அது யதார்த்தமாக அது சொல்லியிருப்பா. அப்படி மாமனார் வீட்டுக்கு போகும்போது எந்த அளவுக்கு மரியாதை இருக்கும், எந்த அளவுக்கு பார்த்தா கவனிப்பு இருக்கும் அப்படிங்கிறத ஒரு யதார்த்தமாக காட்டியிருப்பாங்க. அதே மாதிரி கை கழுவிட்டு சாப்பிட்டுட்டு போகும்போது வந்து பார்த்துக்கிட்டோன்னா மாப்பிள்ளை வந்து பார்த்துக்கிட்டோன்னா நைட் தங்கிட்டு போகலாம், ஓவர் நைட் ஆகி போச்சு அப்படின்னு போகும்போது அவர் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அடுத்தவங்க வேட்டியில் கட்ட மாட்டா அப்படி, அடுத்தவங்க வீட்டில் கட்ட மாட்டா அப்படி, என்னோட லுங்கி கட்டிக்கிங்க அப்படின்ட்டு நான் வரும்போதே வந்து பார்த்தா எடுத்து வந்துட்டேன் அப்படின்ட்டு நித்யா மேனன் பண்ணி எடுத்து வந்திருப்பாங்க. அதுலேயே தெரியுது எந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா அவங்க புரிதல் இருக்குது அப்படின்ட்டு. ரெண்டு பேருமே இதே மாதிரி தான் அரைஞ்சிக்கிட்டு இருக்காங்க, வண்டி அடிக்கடி சண்டை போட்டு சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க அப்படின்ட்டு அந்த புரிதல் பார்த்தா படத்தை காட்டியிருப்பாங்க. நித்யா மேனன் நடிப்பு அற்புதமாக இருந்தாலும் இந்த பக்கம் விஜய் சேதுபதி வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு பரோட்டா மாஸ்டராக ஒரு நல்ல கணவனாக நடிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டியிருக்கா அப்படி. அதுவும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அவர் அந்த புரோட்டா பேர்லாம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா சொல்லும்போது எத்தனை விதமான புரோட்டாக்கு பாருங்களேன். அந்த புரோட்டாலாம் பார்க்கும்போது நமக்கு ஐயோ இவ்வளோ புரோட்டா இருக்கா அப்படின்னு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். ஒரு நல்ல நீங்கள் பசியாக பசியாக இருக்கும்போது படத்துக்கு போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த படத்தை முழுசாக பார்த்துருக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வதவதமாக ரகரகமாக விதவிதமாக புரோட்டா காட்டுறாங்க. பன் புரோட்டா, வீச்சு புரோட்டா, கொத்து புரோட்டா, சா எப்படின்னு நிறைய புரோட்டா காட்டும்போது நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா வாயில் எச்சி ஊறும்.
அந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா புரோட்டா வந்து பார்த்தா மையப்படுத்தி எடுத்துருப்பாங்க. அதே மாதிரி யோகி பாபு வந்து பார்த்தா ஒரு திருடனாக வரா. அப்படி அந்த திருடன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யோகி பாபு கொஞ்சம் சிரிக்க வச்சுக்காம வச்சுக்கலேன். இந்த படத்தில் கொஞ்சம் யோகி பாபுவோட காமெடி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் சிரிக்கிற மாதிரி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூரி சூரி வீட்டுக்கு வீட்டுக்கு போக பார்த்தீங்களா, வீட்டுக்கு போகும்போது நம்ம நித்யாமேனோட தம்பி அண்ணனை வந்து பார்த்தீங்கன்னா கோச்சு போகும்போது உங்கள் வீட்டுக்கு ஏங்க மாமா நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டா மருமகனா போகும்போது உங்களோட மச்சான் கோச்சிட்டு போனால் அந்த வீட்டை உங்களால் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்கும்போது மச்சானுக்கு ஒரு சின்ன சின்ன வாய்க்கத்தை வந்துகிட்டே இருக்கும். அக்கா தான் அக்கா தங்கச்சி புருஷனானே அப்படிங்கும்போது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சின்ன சின்ன சண்டை சச்சரவே இருக்கும். இப்போ நம்ம ஒரு மருமகன் வந்திருக்கும் போது இப்போ கோச்சிட்டு போனால் உங்களால் நிம்மதி இருக்க முடியும் அப்படின்னு கேட்கலாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா யதார்த்தமாக இருக்கும். எந்த வீட்டில் வந்து பார்த்தா மச்சானுக்கு மாமன் செட் ஆகி சொல்லுங்கள், அதே மாதிரி தான் அந்தளவுக்கு யதார்த்தமாக நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி இந்த படத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு கேரக்டருமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க தரப்பு கொடுத்த என்ன நடிப்பு என்ன தேவையோ அது அற்புதமாக கொடுத்துருப்பாங்க. மாமனாராக வரக்கூடியவர் வந்து பார்த்தா சூப்பராக நடிச்சிருப்பா அப்படி. இந்த பக்கம் யோகி பாபு நல்லா நடிச்சிருப்பா அப்படி. ஒரு நித்யமேனோட அண்ணனா வர ஒரு ஜித்தி ஆர்கேவா அவரும் அற்புதமாக நடிச்சிருக்கா அப்படி. மொத்தத்தில் இந்த படத்தில் யாருமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சோட போல் அவங்களுக்கான ரோலை வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே சனா சந்தோஷ் நாராயணன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா பின்னணி இசையில் மிரட்டிருக்கா அப்படி. அதே மாதிரி பாடல்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாடல்கள்லாம் ஹிட்டு. அந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பாட்டும் ஹிட்டு, பின்னணி இசை வந்து பார்த்திங்கன்னா படத்தோடு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றி போகிறதுனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொய்வு இல்லாமல் போகுது. உறவுகளோட முக்கியத்துவத்தை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லியிருக்காங்க. உறவுகள் எந்த அளவுக்கு முக்கியம், கணவன் மனைவி மனைவி கணவனுக்கும் கணவன் மனைவிக்கும் எந்த அளவுக்கு முக்கியமாக இருக்கணும், எந்த இடத்த விட்டு கொடுத்து போகணும் அப்படின்ட்டு தெளிவாக பார்த்தீங்கன்னா புரிய வச்சுருக்காங்க. அதே மாதிரி யார் என்ன சொன்னாலும் உங்களுக்கு ம உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும் பண்ணுங்கள். கணவன் மனைவி அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் தெரியணும். வெளியாளுங்க உள்ளே வர உள்ள நுழையவே கூடாது. வெளியாளுங்க உள்ளே நுழைஞ்சா அந்த வீடு வீடாக இருக்காது, சுடுகாடாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அற்புதமான கருத்தை சொல்லி இந்த படத்தை வந்து பார்த்தா வெளியிட்டிருக்காங்க. பாண்டியராஜன் சாருக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வாழ்த்துக்கள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபீல் குட் படம் மட்டும் இல்லை, ஒரு குடும்ப பாங்கான படம். குடும்பத்தோடு போய் தியேட்டரில் ரசித்து ருசித்து பார்க்குற மாதிரி ஒரு அற்புதமான படம். சண்டை சச்சரவு, கத்தி கூத்து, சைல்டு கப்பீஸ் அந்த மாதிரி நிறைய படங்கள் வர காலகட்டத்தில் இந்த மாதிரி குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து குடும்ப உறவுகளை வந்து பார்த்தா முக்கியமாக எடுத்து சொல்லக்கூடிய படங்கள் வர ரொம்ப ரொம்ப ரேரு. அந்த மாதிரி ஒரு சில காலகட்டத்தில் இவர் இந்த மாதிரி பார்த்தா குடும்பத்தோட முக்கியத்துவம், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னு சொல்கிற குடும்பத்தோட முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கிறது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அற்புதமாக இருக்கும். இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பாண்டியராஜனாவே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் வைக்கிற பேர்லாம் பார்த்தா அற்புதமாக இருக்கும். இப்போ இவருக்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆகாய அதாவது ஆகாய விசிற சூரனா அப்படின்னு பார்த்தா ஒரு பேர் வச்சிருப்பா. அப்படி நித்யாமேனுக்கு வந்து பார்த்தா அற்புதமாக பேர் வச்சிருப்பா. அப்படி யோகி பாபுக்கு வந்து பார்த்தா ஒரு பேர். அப்படின்னா ஒரு செலெக்ஷன் பண்ணுற பேர் எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டா அற்புதமாக இருக்கும். ஏன்னா நம்ம இந்த கடைக்குட்டி சிங்கம் படத்தையே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹீரோயினுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்ணுக்கினியா அப்படின்னு புதுமையான பேர்லாம் வச்சிருப்பா. அப்படி அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பேர் செலெக்ஷன் பார்த்தா அற்புதமாக இருக்கும். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தேட்டர் ரன் ஆகி ஓடிக்கிட்டு இருக்குது.
வீக்கெண்ட் டே வருது, ஞாயிற்றுக்கிழமை வருது. ஞாயிற்றுக்கிழமை நல்லா காலையில் நல்லா கறி சாப்பாடு சமைச்சிட்டு மதியம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நல்ல படம் பார்க்க நினைக்கிறவங்க தாராளமாக படத்துக்கு போகலாம். இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா முகம் சுளிக்கிற மாதிரி சீன்கள் எங்கேயுமே இல்லை. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்கு ஏற்றமான படம். அதே மாதிரி இந்த படத்தில் வரக்கூடிய குடும்ப சீன்லேயும் எல்லாமே ரொம்ப பார்த்தீங்கன்னா அங்கங்கே கை தட்டுறாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டதோட இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது. அக்கானால, தங்கச்சினால, மாமனால், மச்சானால், சொந்தக்காரங்களால் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது இந்த படம் பார்க்கும்போது தெரியும். இப்போ படத்தை ரன் ஆகி சேட்டா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்குது. மறக்காமல் போய் பாருங்கள், படம் உங்களுக்கு பிடிக்கும். இதே மாதிரி இன்னமும் நிறைய பழைய மற்றும் புதிய படங்கள் நம்ம சேனல் ரிவ்யூ செய்யப்படும். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ரிவ்யூலாம் பிடிக்கும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, பார்க்க நினைக்கிறவங்க நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் பத்தாது, முழு வீடியோ பார்க்கணும். இதே மாதிரி பழைய படங்களும் பார்க்க பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம சேனலை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணட்டும். மீண்டும் ஒரு நான் பார்த்த படங்கள் டாப்பிக்லையோ அல்லது தமிழ் சினிமா செய்திகளையோ கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். அதுவரை நன்றி, வணக்கம், thank you.